And first of all, thank you so much. எங்களுக்காக நீங்கள் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்திருக்கீங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. அண்டு எனக்கு அவ்வளோவா பேசலாம் தெரியாது, நான் எதுவும் ப்ரிப்பேரும் பண்ணல. ஈவி ப்ரோ மாதிரி அழகாக பேச வராது, பட் என் மனசில் இருக்கிறது நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த ஆல்பம் சாங் ஹாஃப் பாட்டில் வந்து ஷூட் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூ ஹவர்ஸில் நாங்கள் எடுத்து முடிச்சிட்டோம். Because வந்து எங்களுக்கு ஷூட் பண்ணுறது வந்து அவ்வளோ ஜாலியாக போச்சு. ஷூட்டிங் லொக்கேஷனில் என்னை வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாங்க ஈவி. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Because வந்து நம்ம கூட நடிக்கிற கோ ஆர்டிஸ்ட் வந்து நம்மளை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டா வந்து ஒர்க் பண்ணுறதே தெரியாது இல்லையா? So he's such a sweet person, ரொம்ப நல்ல மனுஷன். ஸோ ரொம்ப செம்மையாக ஜாலியாக போச்சு ஷூட் எங்களுக்கு. அண்ட் வந்து இந்த சாங் பற்றி சொல்லணுன்னா, இதோட லிரிக்ஸ், அப்புறம் இதோட டிரெக்ஷன், கொரியோகிராஃபி மோஸ்ட்லி எல்லாமே ஈவியே பண்ணிட்டாரு. இவர் வந்து செம்ம பேஷனேட்டான ஒரு பர்சன். எப்படி சொல்கிறது, யூஎஸில் வந்து ஐடி கம்பெனியில் ஜாப் இருக்குது. ஸோ அவர் அங்கேயே வேலை பார்த்துட்டே இருந்திருக்கலாம். பட் அவரோட பேஷனுக்காக அவர் இங்கே வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காருன்னா I really respect him. And அந்த ஒரு அப்படிப்பட்ட ஒரு பேஷனேட்டான ஒரு பர்சனுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே வந்து பெருமையாகவும் ஹாப்பியாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சாங் கேட்டிருப்பீங்க, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Keep supporting. And எங்களோட டீமில் இருக்கிற எல்லாருக்குமே நான் ரொம்ப thank பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ்பெஷலி நான் ஷூட் பண்ணும்போது இருந்த விக்கி ப்ரோ அண்ட் மேன்சி ப்ரோ செம ஃபன்னாக ஷூட்டை கொண்டு போனாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு. அண்டு <laughs> வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Thank you so much. Thank you so much EV. And EV ப்ரோட அப்பா நான் எங்கள் அம்மா எனக்கு எப்படி சப்போர்ட்டோ அதே மாதிரி ஈவி ப்ரோக்கு அவங்க அப்பா சப்போர்ட் இருந்தாங்க. நான் ஷூட் ஃபுல்லாக அது பார்த்தேன். அப்பா ஃபுல் டே இருந்து என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. Thank you so much அப்பா. And thank you so much guys, keep supporting. And Surender Anna, thank you so much. உங்களால் தான் எனக்கு ஈவி தெரியும், நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணனால. Thank you so much Surender Anna. So கண்டிப்பாக சாங் கேளுங்க, ஹாஃப் பாட்டில் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். Keep supporting. Love you all so much. Thank you.
Yeah, celebrity யாருன்னா கூப்பிடணும்னாங்க. எனக்கு யாரும் தெரியாது, நீங்களாம் தான் செலிப்ரிட்டி எனக்கு. So thank you so much for coming. This is my <laughs> first big stage, so கொஞ்சம் little shivering. Okay, first I want thank few people. So அதுலேருந்து ஆரம்பிச்சிடுறேன். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் அட்லீஸ்ட் இப்போ இங்கே வந்து நின்று இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் முருகன், அது இருக்காரு முருகன் பிரதர், அதுக்கப்புறம் சுரேந்தர் அண்ணா அண்ட் விஜய் அண்ணா. இவங்க மூணு பேரும் ஆக்சுவலாக like kind of my family now.
எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் என்னோட என்ன பண்றேனோ அவங்க கிட்ட கேட்பேன். லைக் ஆனஸ்ட் ஒப்பீனியன் தருவாங்க. உன்னால முடியும்டா தம்பி, உன்னால முடியும்டா தம்பின்னு. சுரேந்திரன் அதான் இருக்காரு, தேங்க்யூண்ணா. ஸோ எந்த டைம் இருந்தாலும் எங்க 3 பேர் எப்பவுமே எனக்காக நின்று இருக்காங்க. ஏன்னா ஒரு ஐடியாவும் ஒரு நாலேஜும் இல்லாம இந்த இண்டஸ்ட்ரியில வந்து நான் ஒரு IT guy, I'm still working there in US, in கலிஃபோர்னியாவில் work பண்ணிட்டு இருக்கேன். இதை என்னோட பேஷனாக பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் பண்ண முடியும், எல்லாரும் அவங்களோட பேஷன் பண்ண முடியும்ன்ட்டு நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளா காமிச்சிருக்கேன். Because இதுன்னு இல்லை, எந்த இதுல வேணாலும் பண்ணலாம், யார் வேணாலும். ஸோ அது I really want people like நிறைய பேருக்கு நிறைய டேலண்ட் இருக்கு, பட் டைம் தான் இல்லை. ஸோ அதை அவங்களால பண்ண முடியும்ன்ட்டு அவங்க நான் நம்புறேன் எல்லாராலையும். அதுக்கப்புறம் நான் டீம்ல இருந்து போயிடுறேன். ஃபர்ஸ்ட் மியூசிக் டிவி தீபன் அண்ட் வைபவ் தம்பிங்க சூப்பராக என்ன ஃபர்ஸ்ட் சாங்கும் அவங்க தான் பண்ணாங்க. இது இப்போ என்னோட தேர்ட் சாங் அவங்களும் அவங்க தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொரியோகிராஃபி மாஞ்சி மணி, அவரும் இங்கே தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் டிஓபி வெங்கி அண்ட் கென்னி, யூஎஸ்ல கென்னின்ட்டு ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் சீரீஸ் பண்ணுற அவர் பண்ணார். அதுக்கப்புறம் எடிட்டர் வந்து நம்ம SK21 Sivakarthikeyan Amaran editor Kalaivanan பண்ணுறாரு. அதுக்கப்புறம் கடைசியாக raveena, நான் வேற யாரெல்லாம் பெரிய மிஸ் பண்ணிட்டேன்னா, போஸ்டர் சத்யா பண்ணாங்க. யா, கடைசியாக சார் raveena சொல்லணும். ரவீனாக்கு முன்னாடி அவங்க அம்மாவை ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்லணும். அம்மா நான் அவங்க அங்கிளுக்கு நான் அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். லைக் லிட்டரலி நான் அங்கேருந்து யூஎஸ்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி நான் லைக் இந்த சாங் வந்து நான் 2 இயர்ஸ் முன்னாடி டான்ஸ் பண்ணிட்டேன். அங்கேயே முடிச்சு டான்சிங் போர்ஷன் அங்கேயே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் due to my personal thing அங்கே I kept like things கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னு எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். கரெக்டான பர்சன் கூட பண்ணணும் அடுத்த ஆல்பம் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். யாரை சூஸ் பண்ணணும்னு தெரியல. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் லைக் அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ண லைக் raveena தான் பண்ணணும்ன்ட்டு சுரேந்தர் அண்ணன் மூலமா பேசினேன். லதாமா கிட்ட பேசினேன், லதாமா அண்ணன் கிட்ட பேசினேன். அவங்க ரெண்டு பேரும் செம ஸ்வீட்டா தம்பி பண்ணலாம் அப்படின்னாங்க. டேட்டும் சொன்னாங்க, இது மாதிரி அவங்க பிக் பாஸ்ல பிஸியா இருக்கிறாங்க, சாரி ஜோடியில பிஸியா இருக்கிறாங்க, அதனால ஒரு டேட் கொடுத்தாங்க. நான் ஆக்சுவலாக யூஎஸ் சண்டே கிளம்புறேன். எனக்கு வந்து ஒரு 4 டேஸ் தான் இருந்தது. நான் 3 வீக்ஸ் பேக் முன்னாடி வந்து எனக்கு பயமா இருந்தது, ஐயோ இது நடக்குமா நடக்காதா, ஏன்னா அவங்க ஆல்ரெடி பிஸியா இருக்காங்க, அவங்க ஃபினாலே வேற இருந்தது. யூஸ்வலா பீப்புள் கெட் டயர்ட். ஸோ அதனால ரொம்ப பயந்துட்டு இருந்தது நடக்குமான்ட்டு. ஏன்னா பிளான்டா இதுக்கு தான் வந்தேனே. ஸோ நடந்தோன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்க raveena கிட்ட பேசும்போது seriously you're so humble person.
லைக் லிட்ரலாக எல்லாமே என்ன சீன் எது எப்படியோ சொன்னாலும் அவங்க வந்து ஓகே நீ சொன்னா ஓகே அப்படின்னு செம்ம ஸ்வீட்டாக எல்லாமே. மோர் தென் இதெல்லாம் இல்லாமல் லைக் ஒரு ஹியூமன் பீயிங்காக செம்ம ஸ்வீட் நீங்கள் Raveena. Be like this and be childy like this. யார் என்ன சொன்னாலும் இது பண்ணிக்காதீங்க. Like you do what you like, அவ்வளோதான். செம. Okay, thank you. So இதுதான் நான் இப்போ பண்ணியிருக்க, நீங்கள் பார்த்தீங்க. சும்மா ஒரு கான்செப்ட் என்ன வச்சேன்னா, யூஸ்வலாக இப்போ பசங்க லவர்ஸ்குள்ள நிறைய பிரேக்கப்பு, அது which is like I mean after marriage also small things happening, that's all like எல்லாமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஸோ ஆக்சுவலாக இன்னும் இது இப்போ தான் முடிச்ச, 2 டேஸ் பிஃபோர் தான் ஷூட் முடித்தோம். ஒரு 2 நாளில் அவங்க டீம் எடிட் பண்ணி கொடுத்தது, இன்னும் ஃபுல் எடிட் முடிக்கல. இந்த சின்ன டயலாக் தான் நம்ம ப்ராவர்பா சொல்லுவோம்ல, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் மெய். அது மாதிரி கடைசியாக அது ஃபர்ஸ்ட்டாக ஆட் பண்ணணும்னு இருக்கோம். ஸோ அதுதான், சும்மா ஒன்று பார்த்துட்டு ஒன்று டிசைட் பண்ணக்கூடாது. பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, அது கரெக்டாக நம்ம வந்து பேசணும் ஒருத்தவங்க கிட்ட. இப்போ எனக்கும் உங்களுக்கும் பிரச்சனைனா நம்மளே நேராக பேசிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. இன்னொருத்தவங்க கிட்ட போய் அதை கேட்டு அதை வந்து பெருசாக இது பண்றது எல்லாம் இல்லாமல் சிம்பிளாக just go and talk to that person, it will be like ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணிடலாம். அதுதான் இதை சும்மா ஒரு கான்செப்டாக வச்சு பண்ணோம். Hope you all like it and thank you Raveena and thanks.
சொல்லுங்க, நீங்க யாரு, எங்க இருந்து? இப்ப அமெரிக்கால இருக்கீங்களா, உங்களுக்கு தமிழ்நாடா இல்லைன்னா வேற எந்த இது?
Sir நான் இங்கே தான் சார் பிறந்தேன். இங்கே சார் நான் இங்கே தான் பிறந்தேன். இங்கே பிறந்து ஒரு 25 வருஷம் இங்கே தான் படித்தேன். சென்னையில் கிண்டியில் பிறந்து வளர்ந்து அப்புறம் எஸ்விசியில் படித்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கனவு, ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலியிலேருந்து பெரிய ட்ரீம் யோசித்தேன், படிக்கணும், நான் மாஸ்டர்ஸ் படிக்கணுன்ட்டு. வீட்லேயே ஃபஸ்ட் கிராஜுவேட்டு. ஸோ எனக்கு கைட் பண்ண கூட ஆள் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு. அந்த டைமில் இன்டர்நெட்லாம் இல்லை. 2000 டைமில் நான் 29ல் முடித்தேன். ஸோ அப்போ இன்டர்நெட்டில் ரொம்ப கம்மி, நம்ம ஃபோனில் அப்போ இருக்கலாம் கம்மி. ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்களோ அப்படி பார்த்து பண்ணேன். நல்லா படித்தேன் சார். படித்ததால் ஒரு இன்னமும் நல்லா படிக்கணும்னு ஆசை இருந்தது. பெரிய சின்ன வயசுலேருந்தே பெருசாக ரொம்ப ட்ரீம் பண்ணுவேன், அதெல்லாம் நடக்குமான்னு தெரியாது. ஆனால் படிக்கணும் படிக்கணும்னு மட்டும் ஒன்று இருந்தது. அங்கே போய் படித்தேன் சார். படிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 9 இயர்ஸாக இருக்கேன் யூஎஸில். அப்படியே இந்த டைமில் ஃப்ரீ டைம் இருக்கும், தனியாக தான் இருப்பாங்க. சரி சும்மா எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நாள் டான்ஸ்னால் ஆசை. அப்படியே டான்ஸ் ஆடினேன். அப்படியே சும்மா அப்படியே லிரிக்ஸு ஃபன்னியாக எழுதிட்டு இருந்தேன். அப்படியே டேரக்ஷனும் இங்கேருந்து ஹெல்ப் கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம். அவங்கெல்லாம் சொல்லுவாங்க இங்கேருந்து ஹார்ட்லேருந்து இப்படி போகணும் அப்படி போகணுன்னுவாங்க. பட் அங்கேருந்து அவங்க சொல்லும் போது நம்ம விஷுவலை நம்ம யோசிக்க முடியல. சரி இவ்வளோ படிச்சிட்டோம், இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், தப்பு இல்லை, தோத்தா கூட நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ட்ரை பண்ணேன் சார். அதான் பொல்லாத காதல். அதுக்கப்புறம் அப்படியே மச்சான் ஷாகம் ட்ரை பண்ண டைரக்ஷன் லிரிக்ஸு.
அப்படி பண்ணேன். அப்புறம் இப்போ ஹாஃப் பாட்டில் ட்ரை பண்ணேன் சார். ஸோ இதுதான் என்னோட பாத் சார்.
இது லவ் சப்ஜெக்ட்ன்றீங்க சாங்ஸ், ஏன் ஆஃப் பாட்டில் பேரு சரக்கா?
இல்லை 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 இல்லை, விலகாதேன்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணோம். பட் விலகாதேல ஆல்ரெடி நிறையா பேர் இருந்தது. அதுக்கப்புறம் அது அரை பாட்டில், ஹாஃப் பாட்டில் ஈஸியாக இருந்தது வாயில். ஸோ அதனால இதர் அரை பாட்டில் போகலாமா ஹாஃப் பாட்டில் போகலாமான்னு இது பண்ணோம். பட் ஹாஃப் பாட்டில் சூஸ் பண்ணோம் யூடியூப் சர்ச்சில் பார்த்து, அவ்வளோதான்.
பிக் பாஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அரை பாட்டில் வேற எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அது அந்த டைட்டில் மாதிரி இருக்கு. இவங்க எப்படி செலக்ட் பண்ணீங்க நீங்க?
நான் அப்படிலாம் இல்லை, நான் எனக்கு என் ஃபேஸ் நம்ம செட் ஆகணும். நான் சிலங்கோ பச்
பாட்டில்லாம் சொல்லுவாங்க பிக் பாஸ்ல.
ஐயா, நீங்க என்ன நேரா தாக்குறீங்களா? ஐயா, அரை பாட்டில் எங்க இருக்கு, விஷ பாட்டில் எங்க இருக்கு?
பாட்டில் வருது இல்ல.
ஓ அப்படி.
இல்லை, இவங்க எல்லாம் அது விஷ பாட்டில், அது வேற ஏதோ சீரியஸ்ல, இவங்க இருந்த சீரியஸ்ல
என்னையே சொல்லிருக்காங்க.
அப்படி இல்லை, அவங்க செம ஸ்வீட் அப்படிலாம் இல்லை சார். யா, ஜஸ்ட் எனக்கு ஒரு 2 பேர் மைண்டில் இருந்தது. அதில் ரவீனை தான் நான் ஃபஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணேன். சுரேந்தர் அண்ணன் தான் ஹெல்ப் பண்ணார். ஸோ காண்டாக்ட் பண்ணனதான் சொன்னேன்ல சார், அப்படி தான் நடந்தது. ஸோ லைக் சொன்ன டைம் லைக் லிட்ரலாக சார், ஒரு திங் அங்கே போய் கற்றுக்கிட்டேன் சார். யூஎஸில் போயிட்டு சொன்ன டைமுக்கு போகணும், நம்ம சொன்ன கரெக்டாக. ஏன்னா நம்ம இந்தியன்ஸ் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஐஎஸ்டின்றாங்க, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமுன்றாங்க. நம்ம ஒரு டைம் சொன்னால் இன்னொரு டைம் வருவாங்கன்றதால அது. ஸோ அந்த இது சின்ன ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தானேண்ணா. நம்ம அந்த வந்து செமையா அந்த டைம்லேருந்து அவங்க அம்மா இன்னைக்கு கூட சொல்கிறாங்க காலையில் 5 o'clock, like small small திங்ஸாக இருந்தால் கூட அதை நம்ம சீரியஸாக எடுத்து பண்ணணுன்றது ஒன்று இருக்குல்லண்ணா. ஸோ அது பார்க்கும்போது அவங்களோட பேஷன்லேருந்து நமக்கும் எல்லாருக்கிட்டையும் கற்று போலண்ணா. அதுதாண்ணா.
இந்த மாதிரி ஆல்பம் சாங்கு, ஷார்ட் ஃபிலிம் இதெல்லாம் எடுத்தால் சினிமா வாய்ப்பு தேடி தான். நீங்கள் அந்த பிளானில் தான் இந்த மாதிரி ஆல்பம் சாங் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அண்ணா நான் அங்கே ஐடியில் ஒர்க் பண்ணுறேங்கண்ணா.
இல்லை, நான்
இல்லை இல்லை, அதுதான்ண்ணா. அப்படின்ற ஒரு ஆசையிலெல்லாம் பண்ணலைண்ணா. எனக்கு இது கடவுளா அப்படியே ஒன்று வந்துச்சு. எங்கள் அப்பா ஏதோ பின்னாடி பண்ண ஒரு இந்த மியூசிக் டைரக்டர் பையனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த ஹெல்ப் அது அவன் எனக்கு அதுக்கப்புறம் அது தெரிஞ்சுது. எங்கள் அப்பா தான் எனக்கு காலேஜ் சீட் ஏதோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவன் சொல்லும் போது அப்பா தான் பண்ணாரு அப்படின்னும் போது எனக்கு லைக் லிட்ரலாக ஏதோ காட் பிளெஸிங் மாதிரி அவனோட சாங் என்கிட்ட வந்துச்சு. அந்த சாங்கை சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் எல்லாம் நம்ம மூஞ்செல்லாம் பார்ப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் கிண்டல்லாம் பண்ணுவாங்க. சரி, இதுல என்ன இருக்கு, நமக்கு பிடிச்சி நம்ம ஒண்ணு பண்றோம்னா அது பரவாயில்ல. நிறைய பேர் இப்போ நெகட்டிவ் வைப்ஸ் தான் அதிகமா வருது. ஸோ பரவாயில்ல, it's okay. Like நம்ம ட்ரை தானே பண்றோம், தப்பு பண்ணி கத்துக்க தானே நான் போறோம். ஸோ கத்துக்கிட்டா பரவாயில்ல, கிண்டல் பண்றவங்க பண்ணிட்டு போட்டோம். அடுத்ததுல நான் அட்லீஸ்ட் கொஞ்சம் ப்ராக்ரஸ் ஆகுது காமிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நான் ப்ராக்ரஸ். ஆனா மூவி அதெல்லாம் நான் யோசிச்சு கூட பார்க்கணும். அப்படி ஒண்ணு வந்தா கண்டிப்பா சொல்றேன் நான்.
மூவி ஆசை இல்லைன்னா அப்போ ரவீனா கூட ஜோடி போடணுங்கிற ஆசையில தான்.
அதுக்கு முன்னாடி ஒரு 2 சாங் பண்ணிருக்கேன் நான், அதுலயும் ஒரு 2 பேர் இருக்காங்க. So but yeah, I really like working with her. So கண்டிப்பா தேங்க்யூண்ணா.
ஐயா நீங்களா? சரி கேளுங்க.
இப்போ என்னன்னா, பிக் பாஸ் போனதுக்கு அப்புறம் நிறைய பட வாய்ப்புலாம் வந்ததுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
நீங்க ஏன் வந்து ஆல்பம் சாங்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்தது?
ஆக்சுவலி பிக் பாஸ் முடிச்ச உடனே நான் ஜோடி தான் பண்ணேன். மூவிஸ் அது வரைக்கும் எதுவுமே கமிட் பண்ணல. அண்ட் ஆல்பம் சாங்கும் நான் வந்து இது வரைக்கும் பெருசா எதுவுமே பண்ணது கிடையாது. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்ச சுரேந்தர் அண்ணா வந்து சொன்னாரு. ஸோ அது மூலியமா தான் எனக்கு ஈவி அவங்களுக்கு தெரியும். ஸோ தெரிஞ்சவங்க மூலியமா வந்ததுனால ஸோ நம்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணது தான் இது.
சாங்ஸ்ல வந்து லவ் பிரேக் சரிங்களா?
ம்.
உங்களுக்கு நிறைய லவ் பிரேக்
நிறைய விஷயம். ஏன் நான் பலது இருந்த மாதிரி பேசுறியா? நான் என்னண்ணா எத்தனை நான் தெரியும் உனக்கு?
மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அவர் வந்து ஸ்டோரி உங்களுக்கு சொல்லும் போது, சாங்ஸ் சொல்லும் போது என்ன தோணுச்சு உங்களுக்கு?
இல்ல நான் ஃபர்ஸ்ட் ஸ்டோரிலாம் கேட்கல. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் போய் நடிக்கும் போது தான் எனக்கு கதையே தெரியும். ஓ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால இது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ எதுவுமே பிளான்டோ இதனால தான் இது பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எல்லாம் தற்செயலா நடந்தது. அவ்வளோதானா? ஐயோ
ரவீனா, பிக் பாஸ் போயிட்டு வந்து நிறைய படம் வரும்னு சொல்லுவாங்களே, அது உங்களுக்கு உங்க அனுபவம் எப்படி?
சார் எனக்கு தெரியல நிறைய படங்கள் வருமா அப்படின்னு. பட் ஆனா படங்கள் வாய்ப்புகள் வரும். அதுல வந்து எப்படி சொல்றது, நமக்கு அந்த கதை பிடிச்சிருக்கா இல்ல பண்ணலாமா அப்படின்னு நம்ம பார்த்து தேர்ந்தெடுத்து பண்றதுதான்.
உங்களுக்கு வந்துதான்னு கேட்டேன்.
வந்தது வந்தது சார். இன்னும் அப்டேட்ஸ் நிறைய வரதுக்கு இருக்கு. ஃபியூச்சர்ல கொடுப்பேன் சீக்கிரமா.
உங்க மம்மி கிட்ட வந்துருங்களேன்.
எங்க அம்மா பாவம் விட்டுனானோ.
இல்ல, நான் உங்ககிட்ட கேட்கிறேன். ராபர்ட் மாஸ்டர் வந்து நான் கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, பிக் பாஸ் போறதே வேஸ்ட், பிக் பாஸ் ஒண்ணுமே கிடையாது, தமிழ்நாட்டுக்கு எதுக்குன்னு கேட்டாரு.
ம் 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 ம்.
உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சொல்லுங்க? பிக் பாஸ் தேவையா தேவையில்லையா?
தேவையா தேவையில்லையான்னு கேட்டா
ஏன்னா அவர் சொல்லிட்டார் தெளிவாவே, ஒண்ணுமே பிரோஜனமே கிடையாதுன்ட்டார்.
ம் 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 ம்.
நாங்க தான் பிரஸ் மீட் கேட்டோம், அவர் சொன்ன பதில் அதுதான். சார், உங்களோட பாயிண்ட் ஆஃப்ல பிக் பாஸ் இந்த தமிழ்நாட்டுக்கு அவசியமா இல்லையா? ஏன்னா நான் அதுவும் கேட்டேன். ஏன்னா ஆண்டவர் பண்றாரு, கமலஹாசன் பண்றாரு, அதை வந்து நீங்க வந்து ஒரு கேள்விக்குறியா ஒரு வார்த்தையை வைக்கிறீங்களா சார் சொல்லும்போது, கரெக்ட் தான் சார், தேவை கிடையாது சார்னு சொன்னாங்க. அதனால தான் கேட்கிறேன்.
தேவையா தேவை கிடையாதான்றது வந்து எப்படி நான் சொல்ல முடியாது. பார்க்குற மக்கள் தான் அதை டிசைட் பண்ணும். அவங்களுக்கு அந்த ஷோ தேவையா தேவையில்லையான்னு.
இல்ல, அப்படி இல்ல, உங்களுக்கு அவசியமா அவசியம் இல்லைன்னு கேட்கிறேன் நான்.
என் லைஃபுக்கு அது அவசியமா?
ஆமா.
ஒரு ஷோ நான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றது வந்து தப்பா இருக்கும். பண்றதுக்கு முன்னாடி எனக்கு அது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா அது வேற விஷயம். ஆஃப்கோர்ஸ் பிக் பாஸ்னால நிறைய பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ தேவைதான் கண்டிப்பா.
சார், ஆல்பம் சாங்கை பொறுத்த வரைக்கும் லவ் மட்டும்தான் இருக்கு, வேற லவ் போர்ஷன் மட்டும்தான் இருக்கு.
ஐயா இங்கிருந்து
கையை
எத்தனையோ ஆல்பம் சாங்ல ஒரு
ஸ்டோரி ஆஃப் கண்டென்ட் இருக்கும். ஆனா நம்ம ஊர்ல மட்டும்தான் ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணியே வந்து லவ் ஒரு மேட்டரை ஃபோக்கஸ் பண்ணியே வைக்கிறாங்க. எவ்வளவோ இது விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
நான் ஆக்சுவலாக செம ஐடியா. நான் இது நீங்கள் சொன்னதே வெரி நல்ல செம கொஸ்டின் தான். மேபி ஃப்யூச்சரில் அது மாதிரி கண்டிப்பாக எனக்கு பண்ணணும் ஒரு சாங் இருக்குண்ணா. லைக் ஃபுட்டை பேஸ் பண்ணி ஒன்று பண்ணணுன்ட்டு நானும் என் friend Sudarshan, Burma movie music director கூட அது ஒரு டாக் போயிட்டுருக்குண்ணா. நாங்கள் ஒரு சாங் அது மாதிரி பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்குண்ணா. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அது மாதிரி ஒன்று பண்ணுறேண்ணா.
இது ஹாஃப் பாட்டில்ங்கிற டைட்டில் கூட ஃபுட்டு தானே.
Raveena ma'am, ma'am உங்க பேர்
சொல்லுங்கண்ணா.
மேம், இது காமனா இருக்கிற விஷயம் மேம். இப்போ ஆமா
நீங்க தானே பேசுறீங்க? ஆ, ஓகே ஓகே.
ஆமா, இந்த சோசியல் மீடியால ரீல்ஸ்லாம் இது பண்ணுவாங்க, ஏகப்பட்ட பேர் ரீல்ஸ் போடுறாங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அதை வந்து ஹையர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் கூட ரீல்ஸ் போடுறாங்க.
ஓகேண்ணா.
உங்களை பொறுத்த வரைக்கும் இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? ஆபாசமான ரீல்ஸ் இருக்குல்ல, எக்ஸ்ட்ரீம் லெவல் கூட இது பண்றாங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
ஹீரோயின்ஸா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸா இருக்கட்டும்.
ம் ம் ம்.
ஸோ உங்களோட பார்வையில இதை எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் ரீல்ஸ் ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். எல்லா பிளாட்ஃபார்முமே வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணோன்னா அது அதோட குட் சைட் பார்க்க முடியும். ஸோ அதுதான், கரெக்டாக யூஸ் பண்ணால் அதில் நிறைய நல்ல விஷயம் இருக்குது. அது தப்பாக யூஸ் பண்ணால் அது தப்பாக தான் போய் சேரும். ஸோ இருக்கிற பிளாட்ஃபார்மை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட கருத்து.
அதே மாதிரி நிறைகுடம் ததும்பாது இல்ல இல்ல, அதுதான் உங்களுக்கு மூவான்னு கேட்டேன்.
உங்களுக்கு ஈவி தான் ரொம்ப பிடிக்குமா?
நிறைகுடம் ததும்பாது அப்படிம்பாங்க. அரை குடம் தழும்பும், அரை பாட்டிலும் தழும்பும். அதை ஏதாவது ஒன்று ஊற்றிச்சா ஃபுல்லாக இருக்குன்னா தழும்பாம இருக்கும். என்ன ஊற்றிருக்கீங்க? காதல் மட்டும் அவங்க கேட்ட மாதிரி காதல் மட்டும்தானா, இல்லை வேற ஏதாவது?
என்ன ஊத்திருக்கீங்க நீங்க சொல்லுங்க.
நான் பயங்கரமா கேட்குறீங்கண்ணா. இல்லை, நான் பயங்கரமா கேட்டிருக்கீங்க. ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா எக்ஸ்பெரிமெண்ட் தானா. அதுக்கப்புறம் நீங்க சொல்ற மாதிரி உங்க கொஞ்சம் அன்பை நீங்க உள்ள ஊற்றி வெளியே எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். தேங்க்ஸ்ண்ணா.
அவங்க நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஊற்றிருக்கீங்க. அதாவது அவங்க
ஐயோ,
இல்லை, ஏன்னா
ஆனா அவங்கெல்லாம் ஆனா சீனியர் ஆர்டிஸ்ட்னா அவங்க. இல்ல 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 எனக்கு இல்ல என் கூட நான் கம்பேர் பண்ணும்போது நான் நீங்க தப்பா புரிஞ்சுங்க. என் கூட ஏன்னா எனக்கு அவ்வளோ நாலேஜே இல்லை. நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன் ஓப்பனா. ஸோ என் கூட நான் அவங்க ஒர்க் பண்ணும்போது எல்லாமே ஒரு டேக் ரெண்டு டேக் தானே ஆச்சு. ரொம்ப அவங்க சொன்ன மாதிரி ஹாஃப் அ டேல முடிச்சோன்னா. ஸோ அப்போ நீங்க பார்த்துக்கலாம்ல எவ்வளோ ஒர்க் அவங்க பேஷனாக பண்ணாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ
அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபுல் பாட்டில், நீங்க ஹாஃப் பாட்டில்.
எக்ஸாக்ட்லிண்ணா, அது தப்பே இல்லைண்ணா. ஏன்னா அக்செப்ட் பண்ணிக்கலண்ணா. நமக்கு எது வரும் எது வராது அண்ட் ஆல்சோ எது இம்ப்ரூவ் பண்றோன்றது நம்ம அக்செப்ட் பண்ணிட்டாவே லைஃப்ல நிறையா டெஃபினட்டா அவங்க.
வெளியான உங்க ஃபியூச்சர் ஐடியா என்ன? இந்த மாதிரி இதெல்லாம் வர்றீங்க, ஃபியூச்சர்ல என்ன பண்ணல?
ஆ
ஏதோ மியூசிக் ஆசைப்பட்டீங்களா? மியூசிக் டைரக்டர்
ஆனா சின்ன வயசுல ரொம்ப நான் இதெல்லாம் ஆசை. நான் நம்ம கில்லி கோலி விளையாடிட்டு லைஃப்ல ஒரு மூவி போறதுக்கே கஷ்டப்பட்ட பையனா, நம்ம போய் பார்த்துட்டு இது மாதிரிலாம் பண்ணணுன்ட்டு ஒரு பேஷன் இருக்கும் இல்லைண்ணா, அது மாதிரி பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கேன்னா அது எங்க கூட்டிட்டு போகும்னு தெரியலண்ணா.
இப்போ மைண்ட்ல ஒரு ஐடியா இருக்கும்ல,
நான் பண்ணணுன்ட்டு எதனா அட்லீஸ்ட் இது மாதிரி எதனா ஒண்ணு பண்ணணுன்றது ஒரு ஆசை.
அதான் எதை மாதிரி?
இந்த மாதிரி ஆல்பம் சாங்ஸே பண்ணிட்டு இருக்க போறேன். அண்ட் ஃபியூச்சர்ல இன்கேஸ் எனி மூவிஸ் வந்தா ஐ ட்ரை. நான் கண்டிப்பா ட்ரை பண்ணுவேன் நான் மூவி வந்துச்சுன்னா.
யார் கூடமா நடிப்பேன்னு கேட்டாங்க. எனக்கு தளபதி அவர்கள் கூட நடிக்கணும்னு ஆசை. ஆனா அவர் கூடலாம் நடிக்க முடியுமா தெரியல. அட்லீஸ்ட் அவர் பையன் கூடயாவது நடிக்க முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். தயவு செய்து போய் பாருங்க அதை திருப்பி.